தோழர் ரஹ்மானி, இனிய காலை வணக்கம். இன்றைய திருக்குறள் சிந்தனை: சுடச் சுடர பொன்போல் ஒளிவிடும் துன்பம் சுட சுட நோக்கியிருப்பவர்க்கு. அதாவது அந்த தங்கமானது, அந்த பொன் வந்து தங்கம் வந்து சுட சுடர எப்படி ஒளிருமோ அதுபோல நமக்கு நம்முடைய வாழ்க்கையில் நம்ம ஒரு குறிக்கோளை நோக்கி போயிட்டு இருப்போம், ஒரு இலக்கை நோக்கி போயிட்டு இருப்போம். அப்படி போகும் பொழுது நம்மளை நோக்கி துன்பம் வந்துக்கிட்டே இருக்கும். அது ஏதாவது ஒரு உடல்நல குறைவாக இருக்கலாம், மன கஷ்டமாக இருக்கலாம், பணம் சம்மந்தமாக இருக்கலாம், இது மாதிரி எந்த சம்மந்தமாகவும் நமக்கு துன்பம் வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி வரும்பொழுது நம் மனக்கட்டுப்பாடுடன், மன அமைதியுடன், ஒரு முழு மூச்சுடன் நம்மளோட இலக்கு நோக்கி போய்கிட்டே இருக்கணும். இந்த கஷ்டமாக போயிருண்டா, இந்த கஷ்டமாக போயிருண்டான்னு சொல்லி போட்டு எந்த கஷ்டம் வந்தாலும் நம்ம இலக்கை வந்து பாதிக்கக்கூடாது. அந்த துன்பத்தை வந்து நாம் துன்பத்துக்கு துன்பம் கொடுக்கணும். ஐயா அப்துல் கலாம் ஐயா சொல்கிற மாதிரி துன்பத்துக்கு துன்பம் கொடுத்து நம்ம இலக்கை போய் அடையணும். அந்த பொன் வந்து சுட சுட எப்படி மிளிருமோ நமக்கு துன்பம் வர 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 நம்ம இலக்கை அடைஞ்சு நம்மளும் மின்னுவோம். அறிஞர் அண்ணா ஐயா சொல்லியிருக்காங்க, எதிரிகள் தாக்கி தாக்கி வலுவிழக்கட்டும், நாம் தாங்கி தாங்கி வலுப்பெறுவோம். நன்றி. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள் என்றும் உங்கள் அன்புடன்.